கும்பமேளாவில் தண்ணீரில் மாசு கலந்ததாக குற்றச்சாட்டு. புதுவை ஜோதி சிலம்பம் சத்ரிய குருகுலம் கண்டனம். டெல்லி மாசு கட்டுப்பாட்டு துறை மற்றும் வல்லுநர்கள் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு கும்பமேளாவில் தண்ணீரில் மனிதர்களின் மலம் மற்றும் விலங்குகளின் மலம் கலந்து மாசுபடிந்துள்ளது என்று தெரிவித்துள்ளது. இதற்கு புதுவை ஜோதி சிலம்பம் சத்ரிய குருகுலம் நிறுவனர் ஜோதிகண்ணன் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, கங்கா நதி ஒரு வினாடிக்கு சுமார் முன்னூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடுவதால் மாசு படிந்தாலும் அதனுடைய வேகத்தில் அந்த மாசு அடித்துக்கொண்டு கடலில் கலக்கின்றது. ஆகையால் கங்கை நதி எப்போதும் மாசுபடியாத புண்ணிய நதியாகும். ஏற்கனவே கங்கா, யமுனா, சரஸ்வதி நதி நீரை ஒரு கண்ணாடி குடுவையில் போட்டு குலுக்கினார்கள். பிறகு ஒவ்வொரு நதி நீரும் ஒவ்வொரு கலரில் உள்ளது. எனவே இந்த மூன்று புண்ணிய நதியின் நீர் என்றுமே சேராமல் இருக்கின்றது. இப்போது நடக்கும் கும்பமேளா இந்திய திருநாட்டின் பெரிய திருவிழாவாக நடந்து கொண்டிருக்கின்றன. தற்போது ஐம்பத்தி ஆறு கோடிக்கு மேல் மக்கள் இங்கு புனித நீராடியுள்ளனர். இவ்வாறு தவறாக கங்கை நதியில் மாசு படிந்துள்ளது என்றும் குளிக்க ஏற்ற தண்ணீர் இல்லை என்பதும் அரசியல் சூழ்ச்சியாக உள்ளது. கும்பமேளா நிகழ்வு மாபெரும் வெற்றி பெற்றதை தொடர்ந்து பலருக்கு பிடிக்காததால் இவ்வாறு தவறான தகவல்களை பரப்புகின்றனர். இவ்வாறு அதில் கூறியுள்ளனர்.